Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறேன். Agar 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 pudding. இப்போ சம்மராக இருக்குது, நம்ம பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த நேரங்களில் நம்ம இது சாப்பிடும்போது நம்ம உடம்புல அதிகப்படியான உஷ்ணத்தை இது தணிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பத்து கிராம் நான் அகர் அகர் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சு இதை யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இது கரையும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு வாட்டர் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம அந்த வடிகட்டின அகரகர் இருக்குல்ல, அதை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். பத்து கிராம் இது இது நல்லா கரையணும். நம்ம ஊற வச்சு வச்சோன்னா ஈஸியாக கரையும், இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கு தான் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சிக்கிடலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சிட்டுது. நம்ம இப்போ இதுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணலாம். நான் ஒரு கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து கெட்டியான பால் எடுத்திருக்கேன், பசும்பால். இது வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஃப்ளேவருக்காக வேண்டி நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ளேவர் இருக்கோ அதை ஆட் பண்ணலாம். இது நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். அதில் தான் நான் இதை ஊற்ற போகிறேன். இதை அப்படியே ஊற்றிடலாம். இதை வடிகட்டவும் செய்யலாம். எனக்கு எல்லாமே கரைஞ்சிட்டு அதனால் நான் இதை ஸ்ட்ரைன் பண்ணலை. உங்களுக்கு தேவைன்னா துண்டு துண்டாக இருந்துன்னா, கரையாமல் இருந்துன்னா வடிகட்டணும். ஓகே, இதுக்கு மேலே நான் கார்னிஷ் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சமாக பாதாம் எடுத்திருக்கேன். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு ஒன் ஹவரில் இது செட் ஆயிடும். ஓகே, கார்னிஷ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா செட் ஆகிட்டு இப்போ நம்ம பீசஸாக கட் பண்ணலாம்.
ரெடி ஆகிட்டுது. சுவையான agar agar pudding ready ஆகிட்டு. இப்போ சம்மராக இருக்கனால அடிக்கடி நம்ம இது சாப்பிட்ணும். உடம்புல உள்ள அதிகப்படியான உஷ்ணத்தை இது தணிக்கும். வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாட்டாக்கும். நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.